Hallelujah, praise the Lord. இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா இந்த நாளிலும் கூட சபையாக, குடும்பமாக, தேவனுடைய ஊழியர்களாக கர்த்தரை மகிமைப்படுத்துகிற பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவன் நம்மை ஆசீர்வதித்திருப்பதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த ஆண்டின் கடைசி வாரத்துக்குள்ளாக நாம் நுழைகிறோம். கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார், போதுமானவராகவே இருக்கிறார், கைவிடாதவராகவே இருக்கிறார், போஷித்து பராமரித்து பாதுகாக்கிற நல்ல மேய்ப்பராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட கர்த்தர் நம்மை தாங்கும்படிக்காக, பலப்படுத்தும்படிக்காக தேவனை நாம் ஏன் ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்ற ஒரு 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 ஞானத்தை நமக்கு போதித்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கும் நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் பதினோராம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர்கள் நடுவிலிருந்து இஸ்ரவேலை புறப்பட பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எகிப்தின் அடிமைத்தனம் நானூற்றி முப்பது வருஷத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் கட்டப்பட்ட நிலைமையிலிருந்து கர்த்தர் புறப்பட பண்ணினார். ஹல்லேலூயா. மறுபடியும் ஞாபகப்படுத்துறார் பாருங்க. அவர்கள் நடுவிலிருந்து அடிமைத்தனம் பண்ணவர்கள், ஒடுக்கினவர்கள், கட்டி வைத்தவர்கள், போராட்டம் பண்ணினவர்கள், விடுதலையாகக்கூடாதபடி முன்னேறக்கூடாதபடிக்கு ஒரு வேதனை கொண்டு வந்த கூட்டத்தின் மத்தியிலே பார்வோனுடைய அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் புறப்பட பண்ணினார். ஒரே இரவிலே அத்தனை ஜனங்களையும் மோசேவை கொண்டு புறப்பட பண்ணினார். அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபையில தான் இதெல்லாம் நடக்குது. ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அந்த காலை வேளையில கூட நம்மையும் சில சூழ்நிலையிலிருந்து புறப்பட பண்ணுவார். ஆமென். நம்மையும் சில காரியத்திலிருந்து புறப்பட பண்ணுவார். நம்மை ஒடுக்கின, நம்மை பலவீனப்படுத்தின, நம்மை துக்கப்படுத்தின சில போராட்டங்கள், சில பாவங்கள் என்னை கர்த்தருக்காக இன்னும் உத்தமமாய் உண்மையாக ஊழியம் செய்ய முடியாமல் கண்ணீரோடு துக்கத்தோடு போராட்டத்தோடவே நம்ம இந்த ஆண்டு முழுவதும் கட்டப்பட்டது போல் இருக்கிற எல்லா நிலைமையிலிருந்து உங்களையும் குடும்பத்தையும் அவர் புறப்பட பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா. ரட்சிப்புக்கு நேராய் புறப்பட பண்ணினவரை துதியுங்கள், விடுதலைக்கு நேராய் புறப்பட பண்ணினவரை துதியுங்கள், பலத்துக்கு நேராய் புறப்பட பண்ணினவரை துதியுங்கள். நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறதற்காக நமக்கு முன்பாக செல்லுகிற கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும். இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஓய்வு நாளிலே நம்ம எங்கிருந்தெல்லாம் அவர் விடுவித்தார், புறப்பட பண்ணினார். யோசித்து பாருங்கள். எவ்வளோ இக்கட்டு, எவ்வளோ போராட்டம், எவ்வளோ கண்ணீர், எவ்வளோ துக்கம், எவ்வளோ ஆபத்து, பொல்லாப்பு, அதன் நடுவிலிருந்து, ஹல்லேலூயா, அதன் நடுவிலிருந்து புறப்பட பண்ணினார். இப்பொழுது நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரித்து நன்றி சொல்லி நாம் ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடுவோமா? பரலோக பிதாவே, எங்களை நீர் புறப்பட பண்ணினவராய் இந்த நாட்களிலே எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறதற்காய் நன்றி அப்பா. நாங்கள் ஆண்டவரே இந்த நாட்களிலே எவ்வளவாய் நீர் எங்களை விடுதலையாக்கினீர் என்பதை நாங்கள் அறிந்து உம்மை துதிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, எங்களுடைய பழைய வாழ்க்கையில நாங்கள் கட்டப்பட்ட நிலைமையில ஆண்டவரே இந்த நாட்களிலே நீர் விடுவித்திருக்கிறீரப்பா. இந்த நாட்களில் அதன் நடுவிலிருந்து, பிரச்சனைகள் நடுவிலிருந்து, போராட்டங்கள் நடுவிலிருந்து, கண்களில் ஆண்டவரே வேதனை, கண்ணீர், துக்கத்தின் மத்தியிலிருந்து, வியாதியின் நடுவிலிருந்து, ஆண்டவரே யுத்தங்கள் நடுவிலிருந்து நீர் எங்களை புறப்பட பண்ணி ரட்சித்தீரே. பாவத்தின் நடுவிலிருந்து புறப்பட பண்ணி ரட்சித்தீரே, பரிசுத்தப்படுத்தினீரே. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த ஆண்டின் கடைசியில கூட நாங்கள் அதை நினைவு கூர்ந்து துதிக்கிறோம். ஒருவேளை இந்த நாட்களிலே இன்னும் அதே இடத்துல, இன்னும் அதே போராட்டத்தில், இன்னும் அதே கண்ணீர், துக்கம், பாடுகளிலே, அடிமைத்தனத்திலே இன்னும் ஆண்டவரே கட்டப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுதலையாய் புறப்பட பண்ணுவீராக என்று ஜெபிக்கிறேன். வியாதி நடுவிலிருந்து புறப்பட பண்ணும் ஆண்டவரே, கடன் பிரச்சனை நடுவிலிருந்து புறப்பட பண்ணும், விடுதலைக்கு நேராய் புறப்பட பண்ணும், ஆசீர்வாதத்துக்கு நேராய் புறப்பட பண்ணும், மகிமையின் பிரசன்னத்துக்கு நேராய் புறப்பட பண்ணும். உம்மை நாங்கள் ஆவியோடு உண்மையோடு ஸ்தோத்தரிக்க முடியாதபடி இருக்கிற எல்லா மனநிலைகளை மாற்றி, எல்லா தடைகளை நீக்கி உம் சமூகத்துக்கு நேராய் குடும்பமாய் புறப்பட பண்ணுவீராக. இயேசுவின் நாமத்தில் வாலிப பிள்ளைகளை ஆண்டவரே எந்தெந்த விதத்தில் உலகத்தின் ஆவியிலிருந்து கட்டப்பட்ட பிள்ளைகளை நீர் தாமே அங்கிருந்து புறப்பட பண்ணுவீராக. அதன் நடுவிலிருந்து உம்மை ஆராதிக்க புறப்பட பண்ணி ஆசீர்வதிப்பீராக. குடும்பம் குடும்பமாக உம்மை தேடி வருவதற்கு புறப்பட பண்ணுவீராக. தடை நீக்கும் ஜெயம் தாரும். இனி தொடர்ந்து நாங்கள் உம்மை துதிக்க ஆராதிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் இனி வரும் நாட்களிலே நீர் ஆசீர்வாதமாய் வைப்பதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நாம் துதிப்போம். அவர் எல்லா சூழ்நிலை நடுவிலிருந்து நம்மை விடுதலைக்கு நேராய் புறப்பட பண்ணுவார். God bless you.